அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு பாலச்சந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 70களுக்கு முன் பிறந்த ஜாதகங்களை விட 70களில் பிறந்த ஜாதகர்களுக்கு குழந்தை பிறப்பில் நிறைய இடைவெளி இருப்பதாக தோன்றுகிறது, எதனால்? டு புட் it simple, முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடைவெளியை சார ஜோதிடத்தில் தீர்மானிப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த காலத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜோதிட ரீதியாக இல்லாமல் பொதுவாகவே நம்ம வரும்போது அந்த காலத்தில் ஆண்களுக்கு திருமண வயது 21, பெண்களுக்கு 18, அதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணால் சட்ட விரோதம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு எங்கேயாவது 18 வயசுல திருமணம் பண்ணுறோமா பாருங்க, ரொம்ப ரேர். நம்ம நாகரிகம் வளர வளர நம்ம அறிவு வேலை செய்ய வேலை செய்ய இயற்கையான விஷயத்திலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாடிஃபை பண்ணிக்கிறோம். அந்த வகையில் அந்த காலத்தில் ஆண்களுக்கு திருமண வயசு ஒரு 25 வயசுல திருமணம் பண்ணிட்டு 22 வயசுல திருமணம் பண்ணிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பிறப்பு டக்கு டக்குன்னு வந்துடும். அவங்க அதை பற்றி ஒரு பெரிய ஒரு பேர்டனாக இருக்குதுல்ல. அதாவது 5 குழந்தை 6 குழந்தை பராமரிக்கிற செலவை விட இன்னைக்கு ஒரு குழந்தை 2 குழந்தை பராமரிக்கிற செலவு ரொம்ப அதிகம். அந்த காலத்தில் எஜுகேஷன் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய அளவுக்கு கமர்ஷியல் ரீதியாக இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி அது மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று, இது வந்து ஜோதிடம் இல்லாமல் ஜென்ரலாக சொல்லக்கூடியது. பொதுவாகவே ஏஜாவ ஏஜாவ, அதாவது ஏஜாவ ஏஜாவ ஆண்களுக்கோ பெண்களுக்கோ குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மை வந்து கொஞ்சம் குறையுது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அகம் சார்ந்த ஜாதக அமைப்பை விட புறம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதால நிறைய பேருக்கு ஒற்றைப்படை பாவங்கள் அந்த திருமணத்தின் போது இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா அதை பண்ணிக்கிறாங்க. அதாவது தசாபுத்திகள் ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அவங்களே இடைவெளி உண்டு பண்ணிக்கிறாங்க. 2 குழந்தை தான் அப்படின்னு வரும்போது ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் இருக்கிற இடைவெளி வந்து அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பொதுவாகவே வந்து ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக நாலாவது பாவம் தான் இந்த அறிவுபூர்வமாக சிந்திக்கிறது எல்லாமே நாலாவது பாவம். நாலாவது பாவத்துடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது, அதாவது ஐந்தாவது பாவம் இயற்கையாக வரக்கூடிய விஷயங்கள் ஐந்தாவது பாவம், அதாவது இறைவன் மூலமாக வகுக்கக்கூடிய ஒரு ஜென்ரலைஸ்டு கான்செப்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாவது பாவம். நாலாவது பாவம் நமக்கு நாமே நம்மளை முன்னேற்றிக்குத்தான் அது நாலாவது பாவம். அதாவது கடவுள் பாதி மனிதன் பாதி அந்த மாதிரி இந்த ஃபோர்த் ஹவுஸுங்கிறது கிட்டத்தட்ட மனுஷனுடைய அறிவு வளர்ச்சியில் அவன் ஏற்படுத்தி கொள்ள அவன் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சில கட்டுப்பாடுகள் இந்த மாதிரி விஷயம்தான். அந்த வகையில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குறிப்பாக அந்த நாலாவது பாவத்துடைய தாக்கம் குறிப்பாக வீடு வாங்குதல் அப்படிங்கிறதுலாம் உதாரணத்துக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வீடு வாங்குற அமைப்புலாம் ரொம்ப கம்மி. எல்லாரும் ஒரே வீட்லேயே அப்படியே எல்லாம் வாழ்ந்துக்குவாங்க, அப்படியே இருந்துக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படி இல்லை, அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு அப்படிங்கிறது அத்தியாவசியமாக போயிடுச்சு. நீங்கள் வீடு கான்செப்டே பாருங்களேன், இந்த வீடு கான்செப்டே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் வீடு இருந்ததா பாருங்க. ஒரே வீட்லேயே அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே போயிடுறாங்க. கிராம சார்ந்த இடம்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், அப்படி அப்படியே அவங்கவுங்க வச்சுக்குவாங்க. இந்த கட்டடம் சம்பந்தமான விஷயமே, அதாவது சிமெண்ட்டு அதிகமாக யூஸ் பண்ணது, இந்த தளம் போட்ட வீடுகள், இது எல்லாம் எப்போ வந்ததுன்னா கடந்த ஒரு 50 வருடமாக தான். அதாவது ஃபோர்த் ஹவுஸோட டாமினேஷன் அதிகமாக வரதால் தான். இயற்கையாகவே இயற்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை இழந்து செயற்கையோட ஆதிக்கம் வருது. அதாவது இறைவனை விட மனிதன் பல்வேறு வகையில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுறான். ஒன்று. ரெண்டாவது, மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக தகுந்த மாதிரி புது புது சிஸ்டத்தெல்லாம் கடவுளே உருவாக்குறாருன்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த நாலாவது பாவம் என்பது அதிகரிக்கத்தால் தான் இந்த மாதிரி அமைப்பு வருது. இது 5க்கு 12வது வீடு. அதனால ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி என்பது அந்த காலத்தில் அவ்வப்போது இருக்கக்கூடிய அந்த சமூக மாற்றத்தால் அந்த இயற்கை சம்பந்தமான விஷயங்கள் குறைஞ்சு கொண்டே செயற்கை சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாகிட்டு வருது. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன் நான். 1900ல் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ரிப்போர்ட் ஒன்று, நான் மருத்துவ ஜோதிடம்ங்கிற புத்தகம் எழுதும் போது படித்த ஒரு ரிப்போர்ட். 1900ல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சராசரி மனுஷனுடைய ஆண்களுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து 80 கோடி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 80 மில்லியன் ஒன்று சொல்லுவாங்க, அது சரியா தெரியல எனக்கு. 80 மில்லியன் வந்து சராசரி அளவாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து 30 அப்படின்னு, சாரி 40ன்னு சொன்னாங்க, இன்னைக்கு 30 லெவலுக்கு போயிடுச்சு ஆக்சுவலாக. அதாவது 100 வருஷத்துல பாதிக்கு பாதி மனுஷனுடைய உயிரணுக்கள் எண்ணிக்கை வந்து குறைந்து விட்டது. அதுக்கு காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் டாமினேஷன், இந்த ஃபோர்த் ஹவுஸோட டாமினேஷன் தான். இது நிறைய வரத்தால என்ன ஆகுதுன்னா இந்த குழந்தை பிறப்புகள் சம்பந்தமான விஷயங்கள், இயற்கையான உணர்ச்சிகள், இது எல்லாம் வந்து கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு. உதாரணத்துக்கு 50 வருடத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட 8 மணிக்கு எல்லாரும் கம்ப்ளீட்டாக பண்ணி தூங்கிடுவாங்க. இன்னைக்கு சராசரி மனுஷன் தூங்குறதுக்கு மினிமம் 10 ஹவர்ஸ், அதாவது 10 மணிக்கு மேலே தான். பிஸி ஷெட்யூலில் இருக்கிறவங்களாம் 12 மணிக்கு மேலே தான் தூங்குறாங்க. அப்போ இதுவே இவர் இயற்கையை எதிர்த்து நம்ம செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தானே அந்த மாதிரி. அதனால் வந்து நம்ம முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் இடைவெளியை சார ஜோதிடத்தில் எப்படி தீர்மானிக்குது அப்படிங்கிறது அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிற தசாபுதியில் 4 8 12 4 6 8 12 கூடிய புத்திகள் வந்து அப்போ அதிகமாக மூவ் ஆகும்போது அவர்கள் கமர்ஷியல் ரீதியான ஆக்டிவிட்டிக்காக குழந்தை பிறத்தல் என்பதை தள்ளி போட்டுருவாங்க. ஒன்று, இயற்கையாகவே அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புலையும் மலட்டுத்தன்மை வந்துடும். அதாவது உடம்புல எந்த அளவுக்கு மலட்டுத்தன்மை வருதோ அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் குறை, சான்சஸ் வந்து லெஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு எடுத்துக்கிறாங்க.
ரெண்டாவது குழந்தை இல்லாமல் போனாலும் அது பெரிய அளவுக்கு அவங்க இந்த ரெண்டாவது குழந்தைய வந்து பெரிய அளவுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதுல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாவது குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதுதான் சார் காரணம்.